பிள்ளையான் ஆயுத குழு பெருமளவிலான ஆயுதங்களை மட்டக்களப்பில் மறைத்து வைத்துள்ளதாக அந்த குழுவில் அங்கம் வகித்த முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் குழுவின் பேச்சாளரும் நெருங்கிய சகாவுமான அசாத் மௌலானா சேனல் ஃபோர் சர்வதேச ஊடகத்திற்கு பிள்ளையான் பற்றிய பல ரகசியங்களை வழங்கியுள்ள நிலையில் பிள்ளையானின் மற்றொரு முக்கிய சகாவும் டி எம் வி பி என்ற பிள்ளையான் குழுவின் முக்கியஸ்தருமான மற்றொரு உறுப்பினர் ஆயுத புதைப்பு தொடர்பான இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய கல்குடா பேத்தாளை எல்லையில் உள்ள ஒரு தென்னந்தோப்பு, களுவாஞ்சிக்குடி கடற்கரையில் உள்ள மதுபான சாலை வளாகம், நாவலப்பிட்டியில் உள்ள கருவா தோட்டம் போன்றனவற்றில் பெருமளவிலான ஆயுதங்களை பிள்ளையான் குழு புதைத்து வைத்ததாக அவர் சாட்சி பகிர்ந்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பது மூன்று ஏழு அன்று பிள்ளையான் ஆயுதக்குழு தங்கள் வசமிருந்த ஏராளமான ஆயுதங்களை இலங்கை இராணுவத்தினரிடம் பகிரங்கமாக கையளித்திருந்தது. மட்டக்களப்பு வெஃபர் அரங்கில் இடம்பெற்ற அந்த ஆயுத கையளிப்பு நிகழ்வில் நூற்றுக்கு மேற்பட்ட இயந்திர துப்பாக்கிகள், ராக்கெட் லாஞ்சர்கள், கை துப்பாக்கிகள், தோட்டாக்கள் என்று ஏராளமான ஆயுதங்களை அவர்கள் கையளித்திருந்தார்கள். பிரிகேடியர் பெர்னாண்டோ மற்றும் டிஐஜி எடிஷன் குணதிலக்காவிடம் ஆயுதங்கள் கையளிக்கப்பட்டன. தமது உறுப்பினர்கள் அரசியல் நீரோட்டத்தில் கலக்க இருப்பதாகவும் பலர் வெளிநாடு சென்று பணிபுரிய உள்ளதாகவும் அந்த அமைப்பின் பேச்சாளர் அசாத் மௌலானா அன்றைய காலகட்டத்தில் அறிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில்தான் ஸ்ரீலங்கா அரச படைகளிடம் ஒப்படைக்காமல் ஏராளமான ஆயுதங்களை பிள்ளையான் குழு ரகசியமாக புதைத்து வைத்துள்ளதாக அந்த அமைப்பில் நீண்ட காலம் செயல்பட்ட அந்த முக்கியஸ்தர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். இதில் அவர் பகிர்ந்த கருத்துக்கள் தொடர்பில் பார்ப்போமானால், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் பெரும் தொகையிலான ஆயுதங்களை நாங்கள் டி செய்தோம். அதாவது டம்ப் செய்வது, அதாவது புதைப்பது என்பதை டி செய்வது என அவர்கள் தங்களுக்கான ஒரு குழுகு குறியீட்டு மொழிநடையில் பயன்படுத்தியுள்ளனர். கல்குடா பேத்தாளை எல்லையில் உள்ள தென்னந்தோப்பிலும் களுவாஞ்சிக்குடி கடற்கரை ஓரமாக உள்ள தென்னந்தோப்பில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த ஒரு மதுபான கடையை அண்டிய தோப்பிலும் நாவலப்பிட்டியில் பிள்ளையான் குழு உறுப்பினர் ஒருவரால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்ற கருவா தோட்டத்திலும் ஏராளமான ஆயுதங்கள் டி செய்யப்படுவதை நான் நேரில் பார்த்தேன், நானும் அதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்தேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதேபோன்று திருக்கோவில் பிரதேசத்தில் சீலன் என்பவருடைய காணியிலும் ருத்திரா மாஸ்டர் என்பவருடைய வயலிலும் ஜெயந்தன் என்ற உறுப்பினருடைய தோட்டத்திலும் ஒரு தொகுதி ஆயுதங்கள் புதைக்கப்பட்டதாக தான் கேள்விப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதில் பிள்ளையான் குழுவின் இன்னுமொரு தந்திரோபாய நகர்வை பார்ப்போமேயானால், இந்த நபர்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதாக வைத்திய அத்தாட்சி பத்திரம் பெற்று அவர்களை சட்டம் அணுக முடியாதவாறு பாதுகாப்பு வலைப்பின்னலை உருவாக்கிவிட்டு அவர்களது பாதுகாப்பில் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டதாக அந்த உறுப்பினர் தெரிவித்தார். அத்தோடு பிள்ளையான் குழு மேற்கொண்ட பல்வேறு படுகொலைகள், ஆட்கடத்தல்கள் போன்றன பற்றிய விவரங்களையும் பகிர்ந்துள்ளார். பிள்ளையான் குழு மேற்கொண்ட கொலைகளுக்கு கட்டளையிட்ட அவர்களை பாதுகாத்த ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சிலரது பெயர்களையும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான பின்னணியிலேயே தற்போது கடந்த கால ஆட்சியாளர்களும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றியவர்களும் பதறும் நிலை ஏற்பட்டுள்ளது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்படுவதோடு அவரது சகாக்களும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதையடுத்து தொடர் தேடுதல் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. எனவே இவ்வாறு கைது செய்யப்படுவோர் தம்மையும் காட்டிக் கொடுத்து விடுவார்களோ என்ற அச்சம் முன்னாள் ஆட்சியாளர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து இயங்கியவர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது என்பதை தற்போது அப்பட்டமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனெனில் அண்மை காலமாக கடந்த ஆட்சியாளர்களுக்கு குடை பிடித்தவர்கள் தற்போது பல்வேறு கருத்துக்களையும் கண்டனங்களையும் விமர்சனங்களையும் வெளியிட்டு வருகின்றனர். அது மாத்திரமின்றி தற்போது இடம்பெறும் கைதுகள் அனைத்தும் நீதித்துறைக்குட்பட்டே இடம்பெறுகின்றன. இவ்வாறான நிலையில் நீதித்துறையையே கேள்விக்குட்படுத்தும் வகையிலான கருத்துக்களை தற்போது இவர்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். அதன் வெளிப்பாடாகவே உதய கம்மன்பில, சரத் வீரசேகர வரிசையில் தற்போது விமல் வீரவன்சவும் இணைந்து கொண்டுள்ளார். விமல் வீரவன்சவை பற்றி சுருக்கமாக கூற வேண்டுமெனில் இவர் ஒரு காலத்தில் ஜேவிபியின் பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டவர். பின்னாட்களில் கட்சிக்குள் ஏற்பட்ட பூசல் காரணமாக பிரிந்து வந்து மஹிந்தவுடன் இணைந்து கொண்டு இப்போது தனக்கென ஒரு கட்சியை ஆரம்பித்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இவ்வாறே உதய கம்மன்பில கடந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் தொடர்புள்ளது என நிரூபிப்பதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளது என தெரிவித்திருந்தார். இவர் பிள்ளையானின் சட்டத்தரணியாக செயல்படுகின்றார் என தெரிவித்தே சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை இவர் சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு ஒரு சட்டத்தரணி என்ற நோக்கத்தை கடந்து பிள்ளையான் தம்மை பற்றி ஏதேனும் வெளிப்படுத்தி விடுவாரோ என்ற அச்ச உணர்வே மேலோங்கி இருந்தது. அதுபோலவே சரத் வீரசேகரவும் பிள்ளையான் கைது தொடர்பில் கடுமையான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தார் எனில் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து தகவல்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனால் தம்மால் போலியான கருத்தே சமூகமயப்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் முன்னிலையில் அரசு தெரிவிக்க வேண்டும் என்றவாறான கருத்தையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இவர்கள் இருவரின் கருத்தையும் ஓரம் கட்டும் அளவிற்கு விமல் வீரவன்ச கருத்து ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். அது என்னவெனில், விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் இருக்கும் முன்னாள் போராளிகள் மனவேதனையுடன் இருப்பதாக கரிசனையாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி கருணா மற்றும் பிள்ளையானின் ஆட்கள் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டு பல சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றனர். ஆனால் இவை ஊடகங்களில் வெளிவருவதில்லை. விடுதலை புலிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய குழுக்கள் கிழக்கில் கடத்தல் துன்புறுத்தல்களில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான செயல்பாடுகளில் போலீசார் கை வைப்பதில்லை, புலனாய்வு பிரிவினரும் இது தொடர்பில் தேடுவதில்லை என்றவாறான குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். இந்த பின்னணியில் இராணுவ புலனாய்வு துறையினருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அதன்படி இராணுவ புலனாய்வு துறைக்கு அறுபது வீதம் பணியாட்கள் பற்றாக்குறை காணப்படுகிறது. அதனால் யாரும் புதிதாக சேர்வதில்லை. இவ்வாறான செயல்பாடுகள் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் வேண்டுகோளின் பேரில் நடத்தப்படுகிறது. அவர்கள் இதற்கு பணம் வழங்குகின்றனர் எனவும் பாரிய குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைப்பதோடு அரச புலனாய்வாளர்களையே இவர் புலனாய்வு செய்கின்றார். அது மட்டுமின்றி தற்போது இடம்பெறும் கைதுகள் தொடர்பிலும் அவர் விமர்சிப்பதாகவே அவரின் கருத்துக்கள் அமைந்துள்ளன. ஆனால் தற்போது இடம்பெறும் கைதுகளை பார்க்கும்போது அவை சட்டத்திற்கு முரணாக இடம்பெறுவதாக தெரியவில்லை. அனைத்து கைதுகளும் நீதித்துறையின் சட்ட திட்டங்களுக்கு அமைவாகவே இடம்பெறுகின்றன என்பது சிரேஷ்ட சட்டவாளர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. இவ்வாறாக கிழக்கில் இயங்கிய பிள்ளையான் குழு மீது படுகொலைகள், ஆட்கடத்தல்கள் மற்றும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களுடன் தொடர்புடைய சதி நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனினும் தற்போது முன்னாள் படுகொலைகள், கடத்தல் என்பவற்றை பற்றிய விடயங்களே வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே பிள்ளையானின் ஆயுத குழு இலங்கையின் உள்நாட்டு போரின் சிக்கலான அரசியல் மற்றும் ஆயுத மோதல்களின் ஒரு பகுதியாக இருந்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசின் ஆதரவுடன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயல்பட்ட இந்த குழு பல குற்றச்சாட்டுகளால் சர்ச்சைக்குள்ளானது. இதன் தலைவரான பிள்ளையானின் அரசியல் மற்றும் ஆயுத நடவடிக்கைகள் இலங்கையின் அரசியல் களத்தில் தொடர்ந்து விவாத பொருளாக உள்ளன. இந்த பிள்ளையான் குழுக்களின் நகர்வுகள் சாதாரணமானது அல்ல என்றும் அவை அப்போதைய அரசாங்கத்தின் ஆதரவுடனேயே இயங்கியுள்ளது எனவும் பல குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. அவ்வாறென்றால் இதன் காரணகர்த்தா யாராக இருக்கக்கூடும்? மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்தில் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்த பிள்ளையானுக்கு எவ்வாறான ஆதரவுகள் கிடைத்திருக்கக்கூடும்? இவ்வாறான விடை தெரியா கேள்விகளுடன் பரபரப்பாக நகர்கிறது கிழக்கு அரசியல். எவ்வாறாயினும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையான் மீது புதிய புதிய வழக்குகள் பாயுமானால் அவர் இப்போதைக்கு விடுதலையாகும் வாய்ப்பில்லை. அதிகபட்ச வழக்குகள் வரும்போது சில சமயம் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கக்கூடும் என்று விசாரணையாளர்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி நடக்குமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.